கிறிஸ்தவ மக்களின் நலன் காக்க என்றும் துணை நிற்பேன் டாக்டர் மோகன்தாஸ். அனைத்திந்திய கிறிஸ்தவ சபைகள் கூட்டமைப்பு ஏ ஐ சி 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 சார்பில் பொதுக்குழு கூட்டம் சென்னை வியாசர்பாடி சத்தியமூர்த்தி நகரில் உள்ள இயேசு கிறிஸ்துவின் ஜெப ஆலய வளாகத்தில் ஏ ஐ சி சி சியின் தலைவர் பிஷப் டாக்டர் மோகன்தாஸ் அவர்கள் தலைமையில் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் பல்வேறு முக்கிய தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. மேலும் அதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த டாக்டர் மோகன்தாஸ் அவர்கள் தெரிவிக்கும்போது, இந்த பொதுக்குழு கூட்டத்தில் பல்வேறு முக்கிய தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. அவை ஒன்று, தமிழகத்தில் உள்ள அனைத்து தாலுகாக்களிலும் கிறிஸ்தவர்களுக்கு கல்லறையில் அடக்கம் செய்ய இடம் அமைத்து தர வேண்டும். இரண்டாவதாக, திருச்சபைகள் கட்டுவதற்கான அனுமதி சான்று வழங்கப்பட வேண்டும். மூன்றாவதாக, கிறிஸ்தவ பெருமக்கள் பிரார்த்தனை செய்வதற்கான சில இடங்களில் இடையூறாக இருப்பதாகவும் இந்த இடங்களில் அரசு உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என தமிழக முதல்வர் அவர்களுக்கு வேண்டுகோள் வைத்தார். மேலும் டிசம்பர் இருபத்தி இரண்டாம் தேதி முப்பத்தெட்டு மாவட்டங்களிலும் மாலை மூன்று மணிக்கு கிறிஸ்துமஸ் தேர்பவனி நடைபெறும். அனைவரும் தவறாமல் கலந்து கொள்ள வேண்டும் என தெரிவித்தார். மேலும் இந்த பொதுக்குழு கூட்டத்தில் மாநிலம் முழுவதும் உள்ள முப்பத்தெட்டு மாவட்டத்தில் இருந்து சுமார் நானூற்றுக்கும் மேற்பட்ட மாநில மாவட்ட பேராயர்கள் மற்றும் முக்கிய தலைவர்கள் கலந்து கொண்டனர்.
அன்பானவர்களே, ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நாமத்தினால் வாழ்த்துதலும் சோத்திரத்தையும் செலுத்துகிறோம். பத்தொன்பது பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு All India Christian Church Council, All India Diocese General Body meeting, Executive Committee meeting, District Leaders meeting, Bishops Department தலைவர் மீட்டிங் இன்றைக்கு பொதுக்குழு செயற்குழு கூட்டம் இன்றைக்கு நடக்கப்பட்டது. இந்த நடைபெற்ற பொதுக்குழு கூட்டத்தில் ஆண்டவர் பெரிய தீர்மானங்களை இன்னைக்கு ஒவ்வொரு மாவட்டத்திலிருந்தும் கன்னியாபுரம் கன்னியாகு கன்னியாகுமரியிலிருந்து சென்னை வரை எல்லா மாவட்டத்தில் இருக்கிற தலைவர்கள் ஒன்று இணைந்து எல்லா மாவட்ட தலைவர்களும் வந்து விட்டார்கள். ஒவ்வொரு கோரிக்கைகளையும் நாங்கள் ஆலோசித்திருக்கிறோம். மாண்புமிகு முதலமைச்சர் ஐயா அவருடைய கவனத்திற்கு எங்களுக்கு தமிழகத்திலே கிறிஸ்தவ கல்லறை சில மாவட்டங்களில் கிடைக்கப்பட்டிருக்கிறது, இன்னும் சில மாவட்டங்கள் கிடைக்கப்பெறாமல் இருக்கிறது. அதேபோல் சில சபைகளிலே பூட்டு பூட்டுகிறார்கள், நடத்த விடாமல் சில தடை பண்ணுகிறார்கள், சில இடத்துல என்ஓசி தராமல் இருக்கிறார்கள். அதுவும் மாண்புமிகு முதலமைச்சர் ஐயா கவனத்திற்கு நாங்கள் இதில் கொண்டு போகிறோம். தயவு கூர்ந்து எங்களுக்கு இந்த கோரிக்கை ஏற்றுக்கொண்டு ஒரு காரியத்தை செய்ய முடி கேட்டுக்கொள்ளுகிறோம். அது மட்டுமில்லாமல் டிசம்பர் இருபத்தி இரண்டாம் தேதி கிறிஸ்துமஸ் பெருவிழா முப்பத்தெட்டு மாவட்டத்திலும் ஒரே நாள் நடத்துகிறேன் என்று ஒரு பெரிய தீர்மானம் எடுக்கப்பட்டிருக்கிறது. ஆகினால் வருகிற கிறிஸ்துமஸ் பெருவிழா டிசம்பர் இருபத்தி ரெண்டாம் தேதி மூணு மணி அளவில் அனைத்து மாவட்டத்திலும் கேரல் பவானி கேரல் ஊர்வலம் நடைபெறும். God bless you.